என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பள்ளி கல்லூரிகள் திறப்புனால வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது. அதன் அடிப்படையில வந்து நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கும் இப்ப தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறதுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கிறதுனால தமிழக சொந்தங்களுக்கும் T two channel சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பா வந்து இந்த மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய ட்ரெண்டிங்கா வந்து வீடியோ போயிட்டு இருக்குது, பத்திரிகையில வந்துட்டு டிவியில வந்துகிட்டு இருக்கு. நம்ம T two channel சொந்தங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன அப்படி எவ்வளவு செய்தி வந்திருக்கு, T two channel அப்படி என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது தெரியுது. அந்த விஷயத்தை வந்து T two channel மூலமா உங்கள்கிட்ட நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ஏப்ரல் மாசமே கொடுத்துட்டாங்க. மே மாசம் ஃபுல்லாவே ஹாட் ரொம்ப சம்மர் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல ரெண்டாம் தேதி திறக்கிறதா சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருந்தாரு. நம்ம வந்து அதுக்கு மாத்தி வந்து அதுக்கப்புறம் எட்டாம் தேதி திறக்க போறதா வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து கடந்த மாசம் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசமே அந்த செய்திகள் நமக்கு வந்திருந்தது. அதன் அடிப்படையில் ஹார்ட் சூடு அதிகமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அம்மை, மயக்கம், குழந்தைகளுடைய பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால லேட்டா போகும்னு சொல்லியிருந்தோம். இப்போ இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா புதிய செய்திகள் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து ரெண்டாம் தேதி ஜூன் மாசம் திறக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எல்லா செய்தியும் அப்படிதானே சார் வந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன புதுமையா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். இதே அடிப்படையில இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா நமக்கு நல்ல செய்திகள் வரும். ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு வானிலை மையம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மழை வந்து தொடர்ந்து நீடிக்காது, இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் கடுமையான வெப்பம் நிலவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து வெப்பநிலை வந்து நூத்தி ரெண்டு ஃபாரன்ஹீட்டுக்கு மேல டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகி இருக்கிறதுனால என் T two channel சொந்தங்களுக்கு வந்து வானிலை மைய இயக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில இதுக்கு அப்புறம் ஏதாவது முடிவை மாத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாய்மார்கள் எல்லா எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அது மாணவ கண்மணிகள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் வந்து கல்வித்துறை அமைச்சர் வந்து வானிலை மையத்தோட அறிக்கையை பொறுத்து நம்மளுடைய ட்ரெண்டிங்கை மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சகம் முடிவு எடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறதுனால எல்லா செய்திகளையும் வர்றது மாதிரி T two சேனல்ல எப்பவுமே இருக்க எப்பவுமே வந்து ஒரு மாறுபட்ட கருத்து ஏதாவது ஒரு விஷயங்களை வச்சு முன்னிறுத்தி நம்ம சொல்றக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம T two channel சொந்தங்களுக்கும் இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். இதன் அடிப்படையில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோல நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன் நண்பர்களே. நமக்கு மட்டும் புதுசா எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாக்குறதை விட நமக்கு நல்ல பயனுள்ள செய்திகளை நம்ம கொடுக்குறாங்களா T two channel அப்படின்னு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை என்னுடைய சந்தேகத்தை கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.